Hi friends, welcome back to my channel. மருத்துவ குணம் படைச்ச திருக்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்றத பார்க்கலாமா? ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, அந்த கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் அதையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஒரு 5 பல் பூண்டை தோல் உரிச்சு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயத்தை பொடியா நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறின பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த 15 பல் பூண்டு, 3 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்த ஒரு 2 தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வீட்டு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வாசனை போன பிறகு ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமா கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. மஞ்சத்தூள் ஃபர்ஸ்டே சேர்த்துக்கணும், நான் வந்து மறந்துட்டதால இப்ப சேர்த்திருக்கேன். இந்த குழம்பு நல்லா கொதிச்ச பிறகு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருந்த கிறுக்க மீன் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மீன் நல்லா வெந்து வரட்டும். லாஸ்ட்ல கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்றேங்க. நம்ம சூப்பரான திருக்க மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த திருக்க மீன் குழம்புல ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்கு. இடுப்பு வலி இருந்ததுன்னா கண்டிப்பா சாப்பிடணும். லேடிஸ் கண்டிப்பா இது சாப்பிட வேண்டிய ஒரு மீன் இது. இது பாத்தீங்கன்னா வந்து பிரெக்னென்ட் ஆனவங்க இல்ல வந்து குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த பேக் போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.